voice of south நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் வழக்கறிஞர் திரு இளங்கோவன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ காங்கிரஸ் கட்சி இந்த எக்ஸிட் போல் டிபேட்ல நாங்க பங்கெடுக்க போவதில்லைன்னு சொல்றாங்க. எதனால சொல்றாங்கன்னா, இது மாதிரி மேனிபுலேட் பண்ணுவாங்க, அவங்க வந்து பொய்ய சொல்லுவாங்க, பிஜேபி தான் வெற்றி அடைய போகுதுன்னு சொல்லுவாங்க, அதனால நாங்க பங்கேற்க போவதில்லை அப்படின்றதான் அவங்க சொல்ல வரக்கூடிய சாராம்சமா இருக்கு. இப்போ பாஜக மீண்டும் ஆட்சி பிடிக்க போகுதுன்னு பொய்யா சொல்றாங்க அப்படின்னா, அது தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு அது ஒரு நம்ம அவநம்பிக்கை ஏற்படுத்தும் இல்லையா, அந்த மீடியா மேல. அதெல்லாம் யோசிக்காமலே அதை செய்வாங்க.
அதனால என்ன செய்ய போறீங்க? எந்த டெலிவிஷனையாவது மூட போறீங்களா? நான் இப்போ அட்லீஸ்ட் யூடியூபாவது சப்ஸ்கிரைப் பண்றதுலேருந்து வெளியில வரலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கன்னு சொல்றாங்க இல்லையா யூடியூபை. அது இந்த சப்ஸ்கிரிப்ஷன் வேண்டாம்பா, நீங்க கட் பண்ணி வெளியில வரலாம் ஒரு சப்ஸ்கிரைபரா. மற்ற தொலைக்காட்சி நீங்க என்ன செய்ய போறீங்க? அவங்களுக்கு என்ன உடனே வரக்கூடிய புதிய ஆட்சியின் ஊதுகுழலாக ஒரே நிமிடத்தில் இப்போ இப்படி எடுத்துப்போம், எக்ஸிட் போல் ஆஹா ஓஹோன்ட்டு மோடி பிஜேபின்னு சொல்றாங்க. ஆனால் பிஜேபியும் மோடியும் மண்ணை கவுவதாக எடுத்துக்கொள்வோம். ராகுல் காந்தி வெல்றாருன்னா ராகுல் காந்தியின் ஜோடோ யாத்திரை எப்படி வெற்றி பெற்றது என்று இதுவரை அந்த யாத்திரை பற்றி செய்தியே தராத ஊடகங்கள் இதுவரை அவங்க கலெக்ட் பண்ணி வச்சிருக்கிற ஃபுட்டேஜை வச்சு ராகுல் காந்திக்கே தெரியாது நம்ம இப்படிப்பட்ட தலைவரான அப்படியேப்பட்ட பிரச்சாரத்தை முன்னெடுப்பாங்க. அவ்வளவுதான், அவ்வளவுதான். வியாபாரத்துக்கு என்ன இருக்கு? உங்களுக்கு வியாபாரிகளுக்கே ஒரு கொள்கை கிடையாது, லாபம் மட்டுமே தான் கொள்கை. அப்போ அந்த அரசாங்கத்திலிருந்து லாபத்தை பெறுவதற்கு நம்ம இப்படி செய்வோம் அப்படின்னு போயிட்டு இருப்பாங்க. ஆனால் விழிப்புணர்வு என்பது மக்களுக்கு தான் வரணும். போக போக இப்போ ஒரு டெக்னாலஜிக்கலாக பாருங்க பாலாஜி, என்ன நடக்குதுன்னா இன்டெலிஜென்ஸ் என்பது ரோபோஸ் கிட்ட போயிடுது, இயந்திர மனிதர்கள்கிட்ட போயிடுது. அது இப்போ நம்ம வச்சிருக்க என்சைக்ளோபீடியா என்ற புத்தகத்தை வாங்கி நாம படிச்சுக்கிட்டு இருந்தோம் ஒரு காலத்துல. ரொம்ப அறிவாளி ஆகணும், எல்லா தகவலும் தெரியணும்னா என்சைக்ளோபீடியா அப்படின்னு. ஆனா இன்னைக்கு எல்லாமே சாட் ஜிபிடி கிட்ட வந்துருச்சு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கிட்ட வந்துருச்சு. அப்போ நம்ம மூளையை நம்ம எதுக்கு செலவு பண்ண போறோம்னு இல்லாத ஒரு உலகத்தில் மனிதன் போயிட்டு இருக்கான். படிச்சவங்க கூட, நீங்க என்னதான் யூனிவர்சிட்டியில படிச்சாலும் ஒரு தொழிலுக்கு படிக்கிறீங்க. அதுக்கு அடுத்த கட்டமாக உங்க என்டர்டெயின்மெண்ட்டுக்கு நீங்க எதை சாருகிறீர்கள், மற்ற விஷயங்களுக்கு உங்க அறிவு தேடலுக்கு என்ன செய்யறீங்க அப்படின்னு பார்த்தா படிக்க வேண்டிய அவசியமே இல்லை. கூகுள் சர்ச் போடுற மாதிரி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல இன்னைக்கு பிஹெச்டி எழுதுவதற்கு கூட ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பயன்படுத்தலாம் என்கிற நிலைமையை கொண்டு வராங்க. அப்போ தனி மனிதனுடைய அறிவு எங்க போக போகுது? அப்போ இதுல பார்த்தீங்கன்னா 99% தனி மனிதன் இவ்வளவு சயின்டிபிக் வளர்ச்சியில எந்த அறிவும் இல்லாமல் செயற்கைத்தனமான கேட்ஜெட்ஸை வச்சுட்டு அறிவாளி மாதிரி உலவ போறான்னா அவனுடைய ஒரிஜினல் அறிவு என்ன ஆக போகிறது அப்படிங்கிற கேள்விக்குறியான உலகத்துல நாம போறோம். அப்போ இதை முன்னாடியே தெரிந்தவர்கள், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்ன செய்யுது, அது என்ன, அதன் மூலம் எப்படி பலன் பெறலாம், லாபம் பெறலாம் என்பவர்கள் அதை பயன்படுத்த போறாங்க. அப்ப நம்ம வெறும் கன்சியூமராகவே இருந்து கொண்டு இருந்தோமானால் உலகம் எங்க போய் நிக்க போகுது அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். ஏன்னா இப்போ ஊடகங்களுடைய விஷயத்துக்கு நம்ம வந்தோம்னா அதுதான், இவ்வளவு தொலைக்காட்சிகளும் எப்படிங்க ஒரே கருத்து சொல்ல முடியும்? ஒரு பன்முகத்தன்மை கொண்ட இந்தியா, பல சாதிகள்னு நீங்க சொல்றீங்க, பல மதங்கள்னு நீங்க சொல்றீங்க, பல்வேறு பொருளாதார அமைப்புல மக்கள் இருக்காங்கன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா எல்லா ஊடகங்களுக்கும் ஒரே மாதிரி செய்தியை எப்படி போடுறாங்க? ஒரு ஊடகத்துக்காவது ஒரு மாற்று கருத்து இருக்கணுமா இல்லையா? அது எப்படி இல்லாம போகுது? அது எப்படி இல்லாம போகுது?
அப்போ காங்கிரஸ் கட்சி இதை புறக்கணிச்சது நல்லதுதானா?
கட்டாயமா அப்படிதான் செய்யணும். என்ன கேட்டீங்கன்னா, நான் ஒரு இப்ப அதையும் தாண்டி உலகம் வந்து யூடியூபுக்கு வந்துடுச்சு. ஒரு காலகட்டத்தில் நான் சொல்லுவேன், மகாத்மா காந்தியினுடைய பகிஷ்கரிப்பு இயக்கத்தை கடைபிடித்தேன் என்றால் ஒவ்வொரு குடிமக்களுக்கும் ஒரு மாதத்திற்கு தொலைக்காட்சிகளை நிறுத்திவிடுங்கள், பார்க்காதீங்கன்னு சொல்லுவேன். ஒரு மாதம் இந்த தொலைக்காட்சிகள் மக்கள் சார்ந்த தகவல்களை சொல்லலை, நம்முடைய நேரத்தை வீணடிக்கின்றன, நமது நேரத்தை அவர்கள் லாபமாக பயன்படுத்துகிறார்கள், இது சரியல்ல என்பதை மக்களுக்கு தெளிவுபடுத்தி just block, read newspaper. ஒன்றும் உலகம் இருண்டுட போறதில்லை. அப்படியான ஒரு இயக்கத்தை கொண்டு வரக்கூட அரசியல்வாதிகள் மக்களிடம் போற மாதிரி கூட இல்லை. ஒட்டுமொத்தமாக நாம் தொலைக்காட்சியை அன்சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தோம்னா, ஒரு சன் டிவி ஆகட்டும், எந்த டிவியுமே என்ன இதே வேண்டாம், தொலைக்காட்சியே எங்கள் வீட்டில் வேண்டாம் ஒரு மாதத்திற்கு அப்படின்னு நம்ம கொண்டு வந்திருந்தோம் என்றால், அதற்கான ஒரு காரணத்தை மக்களிடம் எடுத்து சென்ற ஒரு இயக்கமாக இருந்தது என்றால் தான் இந்த ஊடகங்கள் மாறி இருக்கும். ஆனால் அரசியல் தலைவர்களே ஊடக வெளிச்சத்திற்காக இயங்குகிற மாதிரியான ஒரு காலத்தை ஊடகங்கள் கொண்டு வந்து விட்டன. இப்போ இவர்கள் டிவியில ஒரு முறை முகம் காட்டினா 10 லட்சம் பேருக்கு நம்ம தெரியுது, அவனோட முரண்பட்டு நம்ம என்ன செய்யறது அப்படிங்கிற ஒரு அரசியலை செய்து மக்களிடம் தொடர்பை விட்டுவிட்ட காரணத்தினால் இன்றைக்கு அவர்களை சார்ந்த அரசியல் இருக்க வேண்டியிருக்கு. அதையும் தாண்டி இப்போ அடுத்து சமூக ஊடகங்கள் உலகம் வந்துடுச்சு. Facebook போன்ற, Twitter போன்ற நிறுவனங்கள் நம்முடைய சப்ஸ்கிரிப்ஷனை வைத்துக்கொண்டு நம்ம எதை பார்க்குறோம், எதை செய்கிறோம், நம்ம குணம் என்ன, நம்ம தேடுதல் என்ன என்பதை டேட்டாவாக மாற்றிக்கொண்டு அவர்கள் அரசாங்கத்தை விட பலசாலிகளாக மாறிவிட்டார்கள்.
முன்னெல்லாம் புள்ளி விவரம் என்பது அரசிடம் இருக்கும். எவ்வளவு அரிசி மக்களுக்கு தேவைப்படுது, எவ்வளோ கோதுமை தேவைப்படுது, எவ்வளோ உணவு தேவைப்படுது, எவ்வளோ உடை தேவைப்படுது என்பதை பல விஷயங்கள் அரசு, அதை விட்டு அரசு ஸ்டாட்டிஸ்டிக்கல் டீட்டெயில்ஸு டேட்டாஸை வச்சுக்கிட்டு பாலிசி ஃபார்முலேட் பண்ணுவாங்க. ஆனால் இன்றைக்கு அரசை விட அதிகமாக ஒரு தனி மனிதனின் குணாம்சங்கள், தேவைகள், செயல்கள், வியாபாரங்கள் அனைத்துமே ஆன்லைன் என்று வந்த பிறகு இன்னைக்கு இந்த ஆன்லைன் கார்பரேட்ஸ் கிட்ட இருக்கு, Facebook போன்ற நிறுவனங்கள் கிட்ட இருக்கு. ஸோ இப்போ Facebookல ஒரு குறைபாடு சொல்லுவாங்க, நான் இப்படி எழுதினால் அது நண்பர்களுக்கே போய் சேருவதில்லை, பகிரப்படுவதில்லை. இப்போ அதில் ஒர்க் பண்ணுறவங்களுடைய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் செட்டப்பில் இன்னென்ன வேர்டு வந்தால் பின் தள்ளுங்க, இந்தந்த வார்த்தைகள் இன்னென்ன துவனி வந்தால் முன் தள்ளுங்க என்பதை இன்னைக்கு அல்காரிதம் மூலம் செட் பண்ண முடியும். ஸோ இங்கே ஒரு ஆள் செய்வது அல்ல, அந்த ஆள் நிறுவனமாக இருந்து கொண்டு செய்வது. அப்போ யாரில் பணியில் எடுக்கிறாங்க? நீங்கள் பார்த்தீங்கன்னா Facebookனுடைய பெரும்பான்மையான லீடர்ஷிப்பு பண்ணுற பணிகள் போனவங்க ஏபிவிபி சார்ந்த ஆட்கள் என்பது ஒரு காலத்தில் தெரிய வந்தது. ஸோ இது இப்படி பல விஷயங்கள். அப்புறம் கவர்மெண்ட்டு, இந்த கவர்மெண்ட்டு Facebook, உதாரணமாக சைனாவில் Facebook கிடையாது, அவங்க சுயமாக ஒன்றா வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அது மாதிரி இந்தியா முயற்சி செய்யக்கூடாது, இந்தியாவில் நமக்கு இருக்கிற வியாபாரம் குறைஞ்சிடும்னு Facebook நினைச்சாங்கன்னா இருக்கக்கூடிய ஆட்சி அதிகாரத்துக்கு தக்க மாதிரியான ஆட்களை வைத்துக்கொண்டு தனது வியாபாரத்தை செலுத்துகிறார்கள். இப்போ இந்த அறிவெல்லாம் தான் நம்ம மக்களுக்கு கொண்டு செல்லணும். இதை ஒரு சாதாரண Facebook யூசருக்கோ Twitter யூசருக்கோ இவைகள் தெரிய வர வேண்டிய கட்டாயம் இருக்கு. அப்போ அவங்க எப்படி நம்மளை மேனிப்புலேட் பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியணும் இன்றைய டெக்னாலஜிக்கல் ஏஜில். ஸோ ஹை டெக்னாலஜியில் உலகம் போய்கொண்டு இருக்கும் பொழுது அதை புரிந்து கொள்ள மக்களுக்கு சொன்னால்தான் மோடியுடைய பழமைவாத டெக்னிக்கு எடுபடாமல் போகும்.
இன்னொன்னு, இப்ப இந்த ஆலோசனை கூட்டமும் சரி, ராகுல் காந்தியினுடைய எச்சரிக்கையும் சரி, இந்த வரக்கூடிய இந்த ரிசல்ட் அன்னைக்கு வாக்கு எண்ணிக்கை மையங்களை வந்து ரொம்ப கவனமா பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியா கூட்டணி கூட்டத்திலையும் அதான் முன்வைக்கப்படுது. இந்த அப்போ அந்த அச்சமும் இருக்கு. அது எந்த அளவுக்கு தேவையானதுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, தீர்ப்பு திருடு என்பது இருப்பதாக தான் நான் நினைக்கிறேன். மக்களுடைய தீர்ப்பு திருடப்படுகிறது. மக்களுடைய உண்மையான உணர்வுகள் இந்த பேலட் பாக்ஸில் எண்ணப்பட்டு தெரிவிக்கப்படவில்லை. கடந்த 2 தேர்தலிலுமே எனக்கு அந்த ஒரு பார்வை எண்ணம் இருக்கிறது, அதிகமாகவே இருக்கு. அதில் முக்கியமான ஒன்றுன்னா, நம்ம பல தேர்தலை பார்த்துருக்கோம். இந்த சோகால் டிஜிட்டல் இந்தியா என்னுடைய காலத்தில்னு சொன்ன மோடி இல்லாத காலத்திலேயே தேர்தல் வாக்குப்பதிவு முடிந்தவுடன் ஒட்டுமொத்த வாக்குகள் எத்தனை, பதிவான வாக்குகள் எத்தனை, ஆண்கள் எத்தனை, பெண்கள் எத்தனை, எத்தனை சதவிகிதம் என்பதை அன்றே தெரிவித்து முகவர்களுக்கு சொன்ன ஒரு காலம் இருந்தது. ஆனால் இன்றைக்கு அதுவே இல்லை என்பது இப்போ ஒரு எல்லா அரசியல் கட்சிகளும் சத்தம் போடுறாங்களே ஒழிய இஃபெக்டிவா அது இல்லை. சுப்ரீம் கோர்ட்டும் அது உனக்கு என்னன்னு சொல்ற மாதிரி இருக்குன்றதெல்லாம் எனக்கு ஒரு அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கிறது.
எனது பூத்துல 1000 ஓட்டு, 800 பேர் ஓட்டு போட்டாங்க என்பதை அறுதியிட்டு சொல்லுவதற்கு அந்த தேர்தல் அதிகாரி அந்த பள்ளிக்கூடத்துல ஏன் சொல்ல முடியாது என்பது என்னுடைய கேள்வி. ஏன்னா நாங்க முகவர்கள் இருக்கோம், எல்லா அரசியல் கட்சி முகவர்களும் இருக்காங்க. அதை சரிபார்ப்பதற்கு அங்கேயே முடிந்துவிடும். ஆமா, 800 வாக்குகள் தான் பதிவானது, உண்மைதான். இது ஒரு முக்கிய கடமை. இப்ப நாளைக்கு அந்த ஊர்ல 850 ஓட்டு அந்த வாக்கு எந்திரத்தில் எண்ணப்பட்டால் என்ன செய்யறது? எப்படி நீங்கள் நிறுத்த முடியும்? தேர்தல் முடியும், வாக்குகள் முடியும், ஒருத்தர் எம்பியா இருப்பார், ஒருத்தர் ஆட்சியை பிடிப்பார், அதுக்கப்புறம் வழக்கு போட்டுக்கிட்டு இருப்பீங்களா? அப்போ மக்களுடைய தீர்ப்புகள் திருடப்படுகிற வாய்ப்பை அதிகப்படுத்திய சந்தேகங்களை எழுப்பிய தேர்தல் ஆணையமாகத்தான் இந்த தேர்தல் ஆணையம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதை கவனிப்பதில் உச்சநீதிமன்றம் தன்னிடம் வழக்கு கொண்டு வரப்பட்டும் சரியாக கவனிக்கவில்லை. உச்சநீதிமன்றம் இதில் கவனம் செலுத்தாததும் விரும்பிய போது கவனம், இப்போ ஒரு சில பாசிட்டிவ் தீர்ப்பு வந்த போது நம்ம எல்லாம் ஆஹா ஓஹோன்னு பாராட்டினோம். ஆனால் இது போன்ற தீர்ப்புகள் வராது இருக்கும் பொழுது கேள்வி கேட்க மாட்டோம். அப்போ உச்ச நீதிமன்றமும் செலக்டிவா தான் கவனம் செலுத்துறாங்களா இந்தியாவை டெமோக்ரட்டைஸ் பண்றதுக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அல்லது பவர் பார்கெய்னிங்ல இருக்கா? ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா மோடி அரசு நீதித்துறைக்கு எதிரான பெரிய ஆன்ஸ்லாட், பெரிய ஃபைட்டை நடத்திக்கிட்டு இருக்கு. அதிகாரத்தை கொலிஜியம் மூலமாக நீதித்துறை வைத்துக்கொண்டு நான் நினைக்கிறது எல்லாம் செய்ய முடியல அப்படின்னு ஒரு இதை வச்சு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அந்த பார்கெயின்ல நீதித்துறை நீங்க இப்படி பண்ணீங்கன்னா நான் இப்படி 2 தீர்ப்பு கொடுப்பேன், எனவே என்னுடைய ஏரியாவை இப்படி விடுங்கன்னு சொல்றாங்களா என்கிற கேள்வி மாதிரி தான் இருக்கு. ஏன்னா வாக்கு என்பது இப்போ இப்படி பாருங்க, அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இன்டரிம் பெயில் கொடுத்தாங்க. ஏன்? தேர்தல் என்பது அவ்வளவு முக்கியமானது, அப்ப இவருடைய பிரச்சாரம் முக்கியமானதுன்னு சொன்னீங்க. பிரச்சாரம் மட்டுமே முக்கியமா? அந்த பிரச்சாரம் ரிசல்ட்டாக அறுவடையாக எங்க வருது? வாக்களிப்பதில் இல்லை வருது. அப்ப அந்த வாக்களிப்பு எவ்வளவு முக்கியம், அது எவ்வளவு சரியா இருக்கணும். அப்ப
இல்ல, ரொம்ப கேள்வி கேட்டுட்டே இருந்தோம்னா அவநம்பிக்கை ஏற்பட்டுடும், மக்கள் மத்தியில அவநம்பிக்கை கொடுத்துரும் அது.
இதுல நம்பிக்கை அவநம்பிக்கைக்கு ஏன் போறீங்க? நியூட்ரலா இருந்துட்டு போங்க. நான் என்ன சொல்றேன், நீங்க சயின்டிபிக்கா இருக்கக்கூடிய ஒரு உலகத்துல, டெக்னாலஜிக்கலா இருக்கக்கூடிய ஒரு உலகத்துல முடியலன்னு சொல்றீங்களே, ஏன்? மேனுவலா இருந்த உலகத்துல முடிஞ்சதே ஏன்? இதுக்கு பதில் சொல்லுங்க. கேள்வி எழுப்பணும், அவநம்பிக்கைன்னா என்ன? கேள்விதாங்க எழுப்பணும். கேள்விகள் தான். டவுட் எவ்ரி திங் அப்படிங்கிற ஒரு ஜெர்மன் ப்ராவர்ப் தான் தனக்கு பிடித்த 10 ப்ராவர்ப்ல ஒண்ணுன்னு கார்ல் மார்க்ஸ் சொன்னார். ஏன்னா அதுதான் அந்த கேள்விகள் தான் பதிலை தேடி போக வைக்கும். ஒரு பதில் வரும், அது சரியா என்று இன்னொரு கேள்வி வரும். இதுதான் டயலெக்டிக்ஸ், இதுதான் டயலாக்ஸ். டயலெக்டிக்ஸ் சாக்ரட்டிஸ்ல இருந்து மார்க்ஸ் வரைக்கும் வர்ற பகுத்தறிவு தன்மை தான். இதுல மதம் இல்லை, இது இந்து இல்லை, முஸ்லீம் இல்லை, கிறிஸ்டியன் இல்லை, இது மனிதம்.
நீ கிறிஸ்தவனாக இருந்தாலும் உனக்கு பகுத்தறிவு இருக்கணும். நீ இஸ்லாமியராக இருந்தாலும் உனக்கு பகுத்தறிவு இருக்கணும். ஏனென்றால் இப்போ மோடி மாதிரி, இப்போ மோடியுடைய விஷயமே நான் வர்றேங்க, நான் மோடி பக்தன். மோடி மாதிரி ஒட்டுமொத்த இந்தியாவை இன்னைக்கு தியானத்தில் உட்காந்துடலாமா? தியானம் நல்லது தானே, கடவுளை அடைவது தானே. ஒட்டுமொத்த இந்தியாவும் இன்றைக்கு தியானத்தில் அமர்வோம், நாடு முன்னேறிடுமா? 48 மணி நேரம் வேற வேலையே செய்ய மாட்டோம். வாங்க உட்காருவோம். இராணுவம் உட்காரட்டும், இஸ்ரோவில் இருக்கிற விஞ்ஞானிகள் உட்காரட்டும், பள்ளிக்கூடத்தில் இருக்கிற ஆசிரியர்கள் உட்காரட்டும், நீதிபதிகள் உட்காரட்டும், போலீஸ்காரங்க உட்காரட்டும், திருடனுங்க உட்காரட்டும், ஜெயிலில் இருக்கிறவங்க உட்காரட்டும், அனைவருமே தியானம் பண்ணுவோம் வாங்க. போதுமா? போதுமா? விமானங்கள் ஓடுமா? கப்பல்கள் ஓடுமா? கப்பல் துறை நடக்குமா? ரஃபேல் விமானத்தை யார் ஓட்டுவாங்க? தியானத்தில் அனைத்தும் சாத்தியம் என்றால் அனைவருமே செய்வோம் வாங்க. பிரதமர் தயாரா? அங்க இருக்கிற கேமராமேனே தியானத்தில் உட்காரட்டும். தியானம் தான் முக்கியமாச்சு, எதுக்கு அவர் வேலை பார்க்குறாரு கேமரா வச்சுக்கிட்டு? இதுதான் நான் சொல்ற பகுத்தறிவு. ஸோ இந்த கேள்வி உங்களுக்கு வருவது அவநம்பிக்கையா? இந்த கேள்வி உங்களுக்கு வந்து அவநம்பிக்கையா? ஸோ தியானம் செய்பவர்கள் விளம்பரப்படுத்திக் கொள்வது இல்லை.
ஓகே,
தியானம் இப்போ விவேகானந்தர் எத்தனை கேமரா வச்சுக்கிட்டாங்க தியானம் பண்ணாரு? ஆக்சுவலா இதெல்லாம் விவேகானந்தரை வியாபாரப்படுத்தியவர்களால் வந்த வினை. விவேகானந்தர் அந்த ராக்ல மட்டும்தான் தியானம் பண்ணாரா? வேற எங்கேயுமே பண்ணலையா? அப்போ இந்தியாவில் வேற எங்கேயும் பண்ணவே இல்லையா? இதெல்லாம் அந்த இடத்தை இப்போ இன்னைக்கு அண்ணாமலை கொடுத்த பேட்டி என்ன? அது விவேகானந்தா கேந்திராங்கிற ஒரு தனியாருடைய இடம், தமிழ்நாடு அரசுக்கும் அதுக்கும் எந்த சொந்தமும் இல்லை. ஸோ அப்போ தனியாருக்கெல்லாம் இடம் இருந்ததுன்னா அரசாங்கத்துக்கு அது சொந்தம் இல்லை. இப்போ தனியாருக்கு இருக்கக்கூடிய எந்த இடத்துலையும் அரசு தலையிட முடியாது. எப்படி? ஸோ விவேகானந்தா கேந்திரா எப்படி தனியார் ஆகும்? விவேகானந்தர் எப்படி தனியாருக்கு கொடுத்த அவரோட பிள்ளைதா, பேரன்தா, பேத்திதா? யார் அந்த தனியார்? இது
அதுக்கு பர்மிஷன் கொடுத்ததே தமிழக அரசாங்கம் தான்.
தமிழ்நாட்டின் கடற்கரையில் ஒரு பாறையை யாரோ ஒரு தனியார் வைத்துக் கொண்டிருக்கிறார் என்கிற அறிவு இது வரைக்கும் தமிழனுக்கு இருந்ததா? விவேகானந்தர் கேந்திரத்தையே தமிழ்நாடு அரசு எடுக்க முடியலையே. அங்க உட்காந்துட்டு RSS பிரச்சாரம், அங்க போய் பாருங்க எத்தனை வியாபாரம். ஆங்கிலம் சொல்லித்தர்றேன், சமஸ்கிருதம் சொல்லித்தரேன், ஹிந்தி சொல்லித்தரேன் என்ற வகுப்புகள் எத்தனை பாருங்க. இதுவா விவேகானந்தருடைய தியானம்? சென்னையில் உள்ள விவேகானந்தர் இல்லத்தில் உள்ள அந்த கட்டிடத்தை அந்த தனியார் எடுத்துக்கொண்டு அவங்க செய்யறது வியாபாரம். இதை யாராவது கேட்கிறாங்களா தமிழ்நாட்டுல? அப்புறம் ஏங்க மோடி வெல்ல மாட்டார்?
இதையெல்லாம் எனக்கு வேலை இல்லைன்னு சொல்லிக்கிட்டு சென்னை சூப்பர் கிங்ஸுக்காக ஆட்டம் போட்டு திரியக்கூடிய இளைஞர்களை நாம் வளர்த்தெடுத்தால் மோடி மஸ்தான்கள் தேசமாக இந்த தேசம் இருப்பதிலிருந்து உங்களால் விடுதலை காணவே இயலாது. அப்படிதான் சொல்லுவாங்க. காந்தினா யாருக்குடா தெரியும், என்னதான் தெரியும். சினிமாவே எடுக்கலன்னா காந்தி எவனுக்கு தெரிஞ்சிருக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு பிரதமரைத்தான் இந்தியா தெரிவு செய்யும். அப்படிப்பட்ட மக்களைத்தான் நாம் வளர்த்தெடுத்து கொண்டிருக்கிறோம். அப்படிதான் இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய. ஸோ எய்தவன் இருக்க அம்பை நோவானேன் என்பது போல நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி. ஸோ நோய் என்பது இப்போ நம்ம அறிகுறி தான். விவேகானந்தர் பாறையில தான் உட்காரன் மோடி செய்வது ஒரு நோயின் அறிகுறி தான். இது வெளியில தெரியுது. ஆனா இதனுடைய ரூட் வேற எங்கேயோ இருக்கு, வேர் வேற எங்கேயோ இருக்கு. அதை அழிப்பதற்கு தேவை சயின்டிபிக் டெம்பர். அதனாலதான் உங்களுக்கு சயின்டிபிக் டெம்பர் எதிர்ப்பு தான் நேரு எதிர்ப்பு. ஏன்னா நேரு ஒருவர் தான் அதை அதிகமாக பயன்படுத்திய வார்த்தை சயின்டிபிக் டெம்பர்னு. இந்தியாவில் ஒரு அரசியல் தலைவராக நாட்டை வளர்த்தெடுத்த வடிவம் கொடுத்து வளர்த்தெடுத்த ஒரு தலைவராக நேரு பயன்படுத்திய வார்த்தை சயின்டிபிக் டெம்பர். இப்போ இதை கவனத்தில் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். நேருடைய எதிர்ப்பு என்பது என்னன்னா, அவர் சயின்டிபிக் டெம்பரை வளர்த்தெடுத்தார். உங்களுக்கு சயின்ஸ் இன்ஸ்டிடியூட்டை கிரியேட் பண்ணார். இன்னைக்கு என்னன்னா அங்க ஜோசியக்காரனை வச்சு ராக்கெட் அனுப்புற மாதிரி ஆட்களை நீங்க வளர்த்தெடுக்கிறீங்க. ஸோ அவ்வளவுதான், என்ன செய்ய முடியும் சொல்லுங்க. பட் எல்லாமே மக்களிடம் இருக்கிறது. 4ஆம் தேதி தீர்ப்பை பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. நீங்க கேட்ட மாதிரி காங்கிரஸ் கட்சி எக்ஸிட் போல் விவாதத்தில் பங்கெடுக்க மாட்டோம் என்பது சரியான தீர்ப்பு தான். அதுல கவனம் செலுத்துவதை விடுத்து தீர்ப்புக்காக காத்திருப்போம் என்பதுதான் என்னுடைய கருத்து.
நன்றி சார், பல விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, நன்றி பாலாஜி.